Om Shanti sisters.
Om Shanti brother.
குஷி குஷியா இருக்கீங்களா?
குஷி குஷியா இருக்கும். நீங்க குஷி குஷியா இருக்கீங்களா?
டபுள் குஷியா இருக்கேன் சிஸ்டர்.
தலைப்பு வாசிக்கட்டுமா சிஸ்டர்? வாசிக்கிறீங்களா?
வாசிங்க சிஸ்டர்.
7/5/2025 காலை முரளி.
ம்
ஓம் சாந்தி.
ம்
பாப்தாதா மதுபன்.
ம்
இனிமையான குழந்தைகளே, பாபா தலைப்புல சொல்றாங்க, இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய முகம் இப்போது சொர்க்கத்தின் பக்கம் உள்ளது. நீங்கள் நரகத்திலிருந்து விலகி சொர்க்கத்தின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறீர்கள்.
ம்.
அதனால் புத்தியின் யோகத்தை நரகத்திலிருந்து வெளியில் கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, இப்ப நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்க? நரகத்துல இருந்து சொர்க்கத்தின் பக்கமா போய்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய முகம் வந்து சொர்க்கத்தின் பக்கமா இருக்குது. அப்ப சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னா உங்களுடைய புத்தியின் யோகம் முதல்ல இந்த நரகத்திலிருந்து விடுபட்டு சொர்க்கத்தின் பக்கமா திரும்பணும். அதனால தான் புத்தியின் யோகத்தை இந்த நரகத்தின் பக்கத்துல இருந்து எடுத்துருங்க, சொர்க்கத்தின் பக்கமா திருப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
கேள்வி கேட்கிறாங்க பாபா, அனைத்தையும் விட உயர்ந்த மற்றும் சூட்சுமமான இலக்கு எது?
ம்
அதை யார் கடந்து செல்ல முடியும் அப்படின்னு கேட்கிறாங்க.
ம் ம் ம்
பதில் சொல்றாங்க பாபா அதுக்கு, குழந்தைகள் நீங்கள் சொர்க்கத்தின் பக்கம் முகத்தை வைத்திருக்கிறீர்கள்.
ம்
மாயா உங்கள் முகத்தை நரகத்தின் பக்கமாக திருப்பி வைத்து விடுகிறது.
ம்
அநேக புயல்களை கொண்டு வருகின்றது.
ம்
அந்த புயல்களை கடந்து செல்ல வேண்டும்.
ம்
இதுதான் சூட்சுமமான இலக்காகும்.
ம்
இந்த இலக்கை கடந்து செல்வதற்காக முழுமையாக பற்றற்றவராக ஆக வேண்டும்.
ம் ம்
நிச்சயம் மற்றும் தைரியத்தின் ஆதாரத்தில் இதை கடந்து செல்ல முடியும்.
ம்
விகாரிகளுக்கு நடுவில் இருந்தவாறே நிர்விகாரியான அன்னப்பறவை ஆக வேண்டும்.
ம்.
இதுதான் முயற்சியாகும் அப்படின்னு பதில் சொல்றாங்க பாபா.
ஆமா, இப்ப சொர்க்கத்தின் பக்கமா உங்க முகம் திரும்பி இருக்குது. இப்ப நீங்க சொர்க்கத்தின் பக்கமா போயிட்டு இருக்கீங்க. ஆனாலும் மாயை தடையை ஏற்படுத்துது. அதுவும் அதிகமான புயல்களை கொண்டுட்டு வருது. அப்ப அந்த புயல்களை கடந்துட்டு போறதுதான் இருக்கிறதுலே அந்த உயர்ந்த இலக்கா இருக்குது, அந்த சூட்சமமான இலக்கா இருக்குது. அப்ப நீங்க அந்த மாயையின் மீது வெற்றி அடைஞ்சு அதை கடந்து போகணும். அதற்கு நீங்க மொத்தமா பற்றற்றவர்களா ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிச்சயம் மற்றும் தைரியத்தின் ஆதாரத்துல உங்களால அதை கடந்து போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விகாரிகளுக்கு இடையில தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இருந்தாலும் அன்னப்பறவையாகி அந்த விஷயத்தெல்லாம் கடந்து போகணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மொத்தமா நிர்விகாரியான அன்னப்பறவையாக மாறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிஸ்டர்.
இதுதான் நம்மளுடைய முயற்சியாகும் அப்படின்னு சொல்றோம்.
ஆமா,
அப்பா
ஓகே, அடுத்து. ம்
நமஸ்தே சொல்றாங்க. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்தே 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 பாபா.
ம் ம்
தாரணைக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த பழைய உலகத்தின் கடைசியில் தந்தை வந்துள்ளார் என்றால் முற்றிலும் சமர்ப்பணமாகிவிட வேண்டும். பாபா இவை அனைத்தும் உங்களுடையவை.
ம்.
இந்த யுக்தியினால் புண்ணியாத்மா ஆகிவிடுவீர்கள்.
அதான் பாபா வந்திருக்க இந்த சமயத்துல, இந்த கடைசி நேரத்துல தான் பாபா வந்திருக்காரு. இப்ப தந்தைக்கு மொத்தமா சமர்ப்பணமாகணும். என்னுடையதுன்னு எதுவுமே கிடையாது, எல்லாமே உங்களுடையது பாபா. உடலா இருக்கட்டும், மனமா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், உடல் பொருள் ஆவின் பக்தியில சொல்லுவாங்க இல்லையா, அது போல எல்லாத்தையும் தந்தை கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டு தந்தை கிட்ட ஆஸ்திய அங்க சத்தியுகத்துல வாங்கக்கூடியவர்களா இருக்கணும். அப்பதான் புண்ணிய ஆத்மா ஆக முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் சங்கம் யுக தந்தை கிட்ட சரண்டர் பண்றோம். அவர் எல்லாத்தையும் நமக்கு புத்தம் புதுசா மாத்தி டிரான்ஸ்ஃபர் பண்ணி சத்தியுகத்துல கொடுப்பார். அப்பதான் நீங்க இப்போ புண்ணிய ஆத்மாவும் ஆக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
Second point, முரளியை ஒருபோதும் தவறவிடக்கூடாது. முரளியை பற்றி கவலை இல்லாமல் இருந்துவிடக்கூடாது. நான் படிக்காவிட்டால் என்ன, நாமோ அனைத்தையும் செய்து முடித்து விட்டோம் என்று இருந்துவிடக்கூடாது. இது தேக அபிமானம் ஆகும். முரளியை அவசியம் படிக்க வேண்டும்.
அதான் நாம முரளி ஒருபோதும் தவற விடக்கூடாது. முரளியை பற்றி ஏன்னா கவலை இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அலட்சியம் செய்யக்கூடாது முரளியை. நம்ம எல்லாத்தையும் படிச்சிட்டோம் தானே அப்படின்னு அலட்சியமா இருக்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் இருக்கிறது வந்து தேகத்தின் அபிமானம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப படிப்புக்கு நீங்க அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும், கவனம் கொடுக்கணும். தினந்தோறும் முரளியை படிக்கிற பழக்கத்தை உண்டாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிஸ்டர். ஓகே.
அப்பா வரதானம் கொடுக்குறாங்க. சுயம் தன்னை வடிவமைத்து, சுயம் தன்னை வடிவமைத்து, அதாவது நடத்தையை மாற்றிக்கொண்டு உண்மையான தங்கமாக மாறி ஒவ்வொரு செயலிலும் வெற்றி அடையக்கூடிய சுய பரிவர்த்தனையாளர் ஆகுக.
ம் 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 ம்
எவர் ஒருவர் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் சுயம் தன்னை மாற்றி சுய பரிவர்த்தனையாளர் ஆகின்றாரோ அவர் எப்பொழுதும் வெற்றியடைகிறார்.
ம் ம் ம்
எனவே சுயத்தை மாற்றுவதற்கான லட்சியம் வையுங்கள்.
ம்
பிறர் மாறட்டும், அப்பொழுது நான் மாறுவேன், இப்படி கிடையாது.
ம்
பிறர் மாறினாலும் மாறாவிட்டாலும் நான் மாற வேண்டும்.
ம்
பிறருக்கு எடுத்துக்காட்டாக நான் இருக்க வேண்டும்.
ம் ம்
எப்பொழுதும் மாற்றத்தை சுயத்தில் கொண்டு வருவதில் முதலில் நான். யார் இந்த விஷயத்தில் முதலில் நான் என்று கூறுகிறாரோ அவர்தான் முதல் நம்பரை பெறுபவராகிறார்கள்.
ம் ம்
ஏனென்றால் சுயத்தை வடிவமைப்பவர், அதாவது மாற்றுபவர்தான் உண்மையான தங்கம் ஆவார்.
ம்
உண்மையான தங்கத்திற்கு தான் மதிப்பு இருக்கிறது.
ம் ம். சுய பரிவர்த்தனையாளர் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சுயத்தை மாற்றக்கூடியவர்களா இருக்கணும். யார் இந்த சுயத்தை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களா இருக்காங்களோ, சுய பரிவர்த்தனையாளரா இருக்காங்களோ அவங்க தான் வெற்றியாளரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சுயத்தை மாற்றணும் அப்படிங்கிறதுலதான் முன் வரணும் அப்படின்னு சொல்றார். சுயத்தை மாற்றிக்கிறதுலாம் முன் வரணும். அப்ப நான் மாற வேண்டும், பிறர் மாறினால் நான் மாறுவேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. நான் தான் முதல்ல மாறணும், நான் மாற்றி மற்றவர்களை மாற்றுவேன் அப்படி இருக்கணும். அப்ப சுய மாற்றம் தான் முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குது. யாரு சுயத்தை மாற்றிக்கிறாங்களோ அவங்க தான் நம்பர் 1ல வருவாங்க அப்படின்னு சொல்றார். அவங்க தான் உண்மையான தங்கமும் ஆவாங்க.
அதான் சொல்லுவார் அப்பா, யார் மோல்ட் ஆவாங்களோ அவங்க தான் ரியல் கோல்டு ஆவாங்க அப்படின்னு சொல்லுவார்.
சொல்லுங்க.
சுயத்தை யாரு நல்லா அதை மாற்றம் செய்யறாங்களோ, சுயத்தை யாரு வரைந்து கொடுக்கக்கூடிய தன்மையுடையதா ஆக்குறாங்களோ, ஈஸி நேச்சரா சுபாவ சம்ஸ்காரம் எளிதாக ஆக்குறாங்களோ அவங்க தான் உண்மையிலே ரியல் கோல்டு, உண்மையான தங்கம் ஆவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிஸ்டர். அவங்க தான் நம்பர் ஒன்லேயே வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
அப்பா ஸ்லோகன் சொல்றாங்க, தன்னுடைய உயர்ந்த வாழ்க்கையின் நடைமுறை நிரூபணம் மூலமாக தந்தையை வெளிப்படுத்துங்கள்.
ம்
அதாவது ரிவீல் the ஃபாதர், வெளிப்படுத்துங்கள்.
ம் ம்
Reveal the father with the practical proof of your elevated life. உயர்ந்த வாழ்க்கையின் நடைமுறை நிரூபணம் மூலமாக தந்தையை வெளிப்படுத்துங்கள்.
ம் உங்களுடைய உயர்ந்த வாழ்க்கையின் நடைமுறை இருக்கு இல்லையா? அப்ப பிராமணன் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க இல்லையா? இதுதான் உயர்ந்த வாழ்க்கை. இதனுடைய நடைமுறை தாரணையில தெய்வீக குணங்கள் எல்லாமே மொத்தமா வெளிப்படும் போது, உங்ககிட்ட இருந்து மொத்த தெய்வீக குணங்கள் வெளிப்படும் போது எப்படி இருக்கும்னா, உங்களை பார்க்கும்போது இறைவனையே பார்த்தது போல இருக்கணும். அதான் உங்கள் மூலமா இறைவனை வெளிப்படணும். அதுதான் உங்களுடைய உயர்ந்த வாழ்க்கையின் லட்சியம். காப்பாங்க ஸ்லோகனா கொடுத்திருக்காரு. உங்களுடைய அந்த நடைமுறையின் மூலமா, உயர்ந்த வாழ்க்கை நடைமுறையின் மூலமா தந்தையை பிரத்யட்சம் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
அவ்யக்த சமிக்கை. ஆன்மீக கௌரவத்தையும் தூய்மை எனும் ஆளுமையையும் கையாளுங்கள்.
ம்
தந்தைக்கு சமமாக மாற வேண்டும் அல்லது தந்தைக்கு மிக அருகில் செல்ல வேண்டும் என்றால் அசுத்தம், அபவித்திரத்தா, அதாவது காமம் எனும் மிகப்பெரிய எதிரி கனவிலும் கூட போர் செய்யக்கூடாது.
ம் ம் ம்
எப்பொழுதும் சகோதரன் சகோதரன் என்கிற நினைவு எளிதாக மற்றும் தானாகவே சொரூபத்தில் இருக்க வேண்டும்.
ம்.
ஆத்மாவினுடைய உண்மையான குணஸ்வரூப மற்றும் சக்தி சுரூப மனநிலையிலிருந்து கீழே தாழ்ந்த நிலைக்கு வராதீர்கள் அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்குறாங்க அப்பா.
ஆமா, நீங்க தந்தைக்கு அருகாமையில செல்லணுமா, தந்தைக்கு சமமானவர்களா மாறணுமா, தூய்மையற்ற தன்மை உங்களுடைய கனவுல கூட வரக்கூடாது. காம விகாரத்தின் அந்த காமம்ங்கிறது மகா சத்ரு. அந்த மகா சத்ரு உங்களுடைய கனவுல கூட போர் புரியக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்க தீவிர முயற்சியாளரா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஆத்மாவினுடைய குணம் மற்றும் அந்த சக்தி ஸ்வரூபம் இயல்பாகவே வெளிப்படணும். அந்த அளவுக்கு நீங்க சக்திசாலியா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. எப்பவுமே உங்களுடைய பார்வை, உங்களுடைய அந்த சொரூபம் எப்பவுமே எப்படி இருக்கணும், சகோதரன் சகோதரன் அப்படிங்கிற உணர்வுலேயே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க. உங்களுடைய உண்மையான சொரூபம் ஆத்மஸ்வரூபம், மற்றவர்களையும் ஆத்மானு பார்க்கக்கூடிய அந்த பழக்கம் வேணும். அப்பதான் சகோதர சகோதரன்ற அந்த சொரூபம் இயல்பானதாக எளிதானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருபோதும் அந்த ஆத்மாவினுடைய குணங்களையும் சக்திகளையும் அந்த மனோநிலையும் விட்டு கீழே இறங்கி வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
Welcome to thought for the day.
Okay, thank you sister.
சொல்லிட்டு
Thank you. Om Shanti.
Om Shanti.
Om Shanti.